வட சென்னை ராயபுரத்தில் கிரேஸ் கார்டன் மூணாவது தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ மணிவண்ணன் பொன்னடி பால.
இது வந்து இந்த பந்த சேவையில் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர் இரவு ஃபுல்லாக கண்ணு விழிச்சு இந்த சேவைக்கு காக்கிறதுக்காகவே வந்து காத்துன்னுக்குறாங்க.
அவளை அப்பா தான் முதல் முதல்ல ஏற்படுத்தினாரு. அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுன்னு வரோம்.
கோயில் வந்து கிரேஸ் கார்டன் ராயபுரம் மூணாவது தெருவில் இருக்குது. இந்த
இவ்வளோ பேர் நாங்கள் வந்து ஆறு பேர் அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க. நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக இதை எடுத்து நடத்துகிறோம்.
மணி ஸ்ரீ மணிவண்ணன் பொன்னடி பாலபக்த ஜனசபை மேலும் உயரணுன்ட்டு எங்கள் தலைமுறை இருக்கிற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் செஞ்சு.